முஸ்லிம்களை நீங்க எடுத்துக்கங்க, முஸ்லிம்களை நீங்க எடுத்துக்கங்க, ஒரு தலைமைத்துவம் இருக்குதா? முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்க முடியுமா? முடியாது. நான் கேட்கிறேன், ஷியாயிசத்தோடு இருக்கக்கூடிய நாடுகளை விடுங்க, சுன்னிசத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் குவைத்துக்கும் சவுதிக்கும் ஒன்றுபட முடியாதா? ஈராக்குக்கும் சவுதிக்கும் ஒன்றுபட முடியாதா? கட்டாருக்கும் சவுதிக்கும் ஒன்றுபட முடியாதா? பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் ஒன்றுபட முடியாதா? சுன்னி அவங்களுக்கு இடையில என்ன ஜமாத்து வேறுபாடுகள் இருக்கும், இஹ்வானிகள் இருப்பாங்க, இங்களை ஜமாத் இஸ்லாம் இருப்பாங்க, அங்களை யாரு? ஆனா சுன்னின்றதுல என்ன, ஷியாக்களுக்கு எதிரானவர்கள்ன்றதுல என்ன? இப்ப நான் கேட்கிறேன், ஏன் உலக மட்டத்தில் முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்க முடியாது? உருவாக்க இயலாது. அவங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன, தான் போட்டுக்கொண்ட கோடுதான் பிரச்சனையாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அந்த பிரச்சனையை பெருசா வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க? இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. ஏன் ஷைத்தான் விட மாட்டான். யாரை? சத்தியத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை, ஒட்டுமொத்த முஸ்லீம்களை நான் சொல்றேன், அதுக்கு பல ஜமாத்துகள் இருக்கும், முஸ்லீம்களை நான் சொல்லுகின்றேன், ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே வர விடுவானான்னு கேட்டா ஷைத்தான் குழப்பிக் கொண்டே இருப்பான். ஏன்? ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போனாங்க ரெண்டு விஷயம். ஒன்று, உங்களுக்கு இடையில சில்லற பிரச்சனை நோக்கம் வருவதும், மார்க்க விவகாரங்களை விஷயங்களை சின்னதாக பார்ப்பதும், இன்னொன்று உங்களுக்கு இடையில் வீணான விரோதங்களும் குரோதங்களும் வருவது உங்களை வழிகெடுப்பதற்கு ஷைத்தான் பாவிக்கின்ற ஆயுதம் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.